சோசியல் மீடியாலும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி தற்போது அதிகமாக பேசப்படுற ஒரு பிரபலம் யாருன்னு கேட்டிங்கன்னா அது நடிகர் Ajith குமார் தான். நடிப்பை கடந்து இவருக்கு இதில் ரொம்ப பெரிய ஆர்வம்னா அது வந்து கார் Racing தான். கார் ரேசிங்கில் ஏதாவது ஒரு விஷயம் சாதிச்சிடணும் அப்படின்னு இவர் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அதிகமாக மெனக்கெட்டு போராடிட்டு வர்றாரு. அதுக்காக தீவிரமான பயிற்சிகளையும் எடுத்துக்கிட்டு தான் வராரு. அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறைய வீடியோ பதிவுகள் வந்து வெளியாகி அதுக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள். குறிப்பாக Ajith தை ட்ரால் பண்ணி அவ்வளோ பேச்சு பேசினாங்க. அந்த பேசின எல்லாருக்கும் வாயடிக்கும் விதமாக தான் நடிகர் Ajith குமார் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு. நடிகர் Ajith தோட Ajith குமார் Racing அப்படிங்கிற அந்த அணி வந்து துபாயில் நடந்த கார் பந்தயத்தில் முதல் முதலாக பங்கேற்று மூன்றாவது இடம் ஜெயிச்சு அசத்தியிருக்காங்க. முதல் பந்தயத்திலே மூன்றாவது இடம்னா அது எவ்வளோ பெரிய ஒரு சாதனை. இந்த வெற்றியை வாங்கி கொடுத்து தமிழ்நாட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்த்த Ajith குமாருக்கு தமிழ்நாடு அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சிட்டு வராங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, அமைச்சர் டி ஆர் பி ராஜா, ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் உள்ளிட்ட பல தலைவர்களும் ரஜினிகாந்த், கமலஹாசன், மாதவன், அர்ஜுன், சமந்தான்னு ஏகப்பட்ட திரைப்பிரபலங்களும் Ajith தோட இந்த சாதனைக்காக அவருக்கு வந்து வாழ்த்துக்களை பொழிஞ்சிட்டு வராங்க. தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சி தலைவர்களும் பிரபலங்களும் வாழ்த்து தெரிவித்தாலும் கூட நடிகர் Vijay Ajith துக்கு வாழ்த்து தெரிவிப்பாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பாவே முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் வந்து வாழ்த்து சொல்லலை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. தன்னோட தொழில ஆரம்ப காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் Vijayக்கு போட்டி யாருன்னா அது Ajith தான். நாங்க நண்பர்கள் நண்பர்கள்னு இது வரைக்கும் Vijay மேடைகள்ல வந்து பேசியிருக்காரு. அப்படி Ajith தை உண்மையா அவர் நண்பரா வந்து நினைச்சு பார்த்திருந்தாருன்னா அவருக்கு கிடைச்ச இவ்வளவு பெரிய வெற்றிக்கு அவர் ஒரு வாழ்த்து பதிவு போடுறது தானே நல்ல நண்பனுக்கு அழகு. மத்த எல்லாத்துக்குமே வந்து சும்மா சும்மா எக்ஸ் வலைத்தளத்தில் ட்வீட் போட்டு ஒரு பரபரப்பை கிளப்புறதுல எக்ஸ்பர்ட்டா இருக்கிற Vijay Ajith பண்ண இத்தனை பெரிய சாதனைக்கு ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்கலன்னா எப்படி? அதுவும் தனது சமகால போட்டியாளர், தனது நண்பர், பல வருஷமா ரெண்டு பேருமே சினி ஃபீல்டில் ஒன்னா டிராவல் பண்ணிட்டு வராங்க. இந்த நட்பெல்லாம் கடந்து குறைஞ்சபட்சம் இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து சாதிச்சிருக்காங்களே அப்படிங்கிற அந்த ஒரு கர்டசிக்காவது நடிகர் Vijay அவரை பாராட்டி பதிவு போட்டிருக்கலாம். ஆனா போடலை. எல்லா விஷயத்துக்கும் தன்னோட அஃபிஷியல் அக்கௌண்ட்ல இருந்து Vijay ட்வீட் போடுறது தான் வழக்கம். ஆனா Ajith துக்கு tamilaga vetri kalagam செய்திகள் அப்படிங்கிற அந்த பக்கத்துல இருந்து மட்டும் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. Vijay நினைச்சிருந்தா அவரோட அதிகாரப்பூர்வ பக்கத்திலே வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம். ஆனா ஏன் வந்து அவர் அப்படி செய்யல? அப்படியே சொன்னாலும் Ajith துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்க அந்த பக்கம் கூட tamilaga vetri கழகத்துக்கான அஃபிஷியல் பேஜா அப்படிங்கிறது இன்னுமே சந்தேகத்துல தான் இருக்கு. ஓவராலா நம்ம எதுக்குங்க அங்க இங்க போகணும்? அதான் அவரோட அக்கௌண்ட், சொந்த அக்கௌண்ட் இருக்குல்ல, சொந்த அக்கௌண்ட்ல இருந்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சாதான் என்ன? அப்படி என்ன Vijay குறைஞ்சிட போறாரு? என்னதான் சக போட்டியாளரா இருந்தாலும் அவருக்கு நிகரான ஒரு ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் Ajith. என்ன இருந்தாலும் ஒரு விஷ் போட்டிருக்கலாமே அப்படின்னு பொதுப்படையான மக்கள் நினைக்கிறதும் வந்து தப்பு கிடையாது. ஒருவேளை போன்ல பேசி வாழ்த்து சொல்லியிருப்பாரோ, அது குறித்தும் எந்த தகவலும் இல்லை. ஒருவேளை இந்த காரணத்துக்காக தான் வந்து Vijay Ajith துக்கு வாழ்த்து சொல்லாம விட்டுருப்பாரோ? அதாவது அந்த ரேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பேட்டியில Ajith வந்து தன்னோட ரசிகர்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் ஒரு கருத்தை வந்து பதிவு செய்திருந்தார். எப்பவுமே தன்னோட ரசிகர்கள் கெட்டு போகக்கூடாது, தப்பான நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறவர் நடிகர் Ajith. இவங்களால ஒரு பிரச்சனைனா உடனடியாக ஒரு அறிக்கை போட்டு அதை ஆஃப் பண்ணிடுவார். அந்த அளவுக்கு ரசிகர்கள் மேல அக்கறை இருக்கிற ஒரு நடிகர் தான் Ajith. இந்த கால நடிகர்கள்ல எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ரசிகர்கள் மேல அக்கறை இருக்கும் அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அப்படி இருக்கும்போது அந்த பேட்டியில Ajith வாழ்க Vijay வாழ்கன்னு இன்னும் எத்தனை காலத்துக்கு நீங்க சொல்லிட்டே இருக்க போறீங்க, இப்படியே சொல்லிட்டு இருந்தா நீங்க எப்போ வாழ போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அந்த கேள்வியில தான் Vijay வந்து ஆஃப் ஆகியிருப்பாரோ? ஏன்னா இப்போ தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் எல்லாம் அந்த கோஷம் தானே போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க வாழ்க்கையை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க அப்படிங்கிறது தான் வந்து Ajith தோட தாரக மந்திரம். அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்காக ரசிகர் மன்றங்களை கலைத்த ஒரு நடிகர், ரசிகர் மன்றம்னு வச்சு இவங்க பண்ற அட்ராசிட்டிஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுதான் அதை கலைச்சிட்டு முதல்ல நீங்க நல்லா இருங்க, உங்க குடும்பத்தை நல்லா வச்சுக்கோங்க, அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு ரசிகர்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இதுதாங்க ஒரு நல்ல நடிகனுக்கு அழகு. தன்னோட ரசிகர்கள் எந்த காலத்திலும் தவறான வழிக்கு போயிடக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆனா சில பேர் சில பேர் அந்த ரசிகர்களை தன்னோட சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க. அந்த சில பேர்ல நடிகர் Vijay வந்து முதலிடத்துல தான் இருக்காரு. ஒருவேளை அந்த வார்த்தைக்கு Vijay கோச்சிக்கிட்டாரா என்னமோன்னு தெரியல. என்னன்னா அந்த மனசுல வந்து அது குத்தம் இல்லையா, அந்த உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் நடிகர் Vijay யை புரிஞ்சிக்கவே முடியலங்க. புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போக மாட்டாரு. ஆனா கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு பிரைவேட் ஜெட்ல வந்து போவார். தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் பெருமைப்பட வைத்த Ajith குமாருக்கு ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டாரு. கீர்த்தி சுரேஷ் கூட பொங்கல் செலிப்ரேஷனுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். இதுக்கெல்லாம் அவருக்கு நேரம் இருக்கு. Vijay எந்தெந்த விஷயத்தெல்லாம் வந்து தவிர்க்கிறாரோ அது எல்லாமே அவருக்கு பேக் ஃபயரா தான் முடியுது. அதுல கொஞ்சம் கான்சியஸா இருந்தா போதும். இந்த மாதிரி தேவையில்லாத விமர்சனங்களுக்கு Vijay ஆளாக மாட்டாரு. அவர் மனசுல எந்த வன்மமும் எந்த போட்டியும் எந்த பொறாமையும் இல்லாம நடிகர் Ajith என்னோட நண்பர் அப்படிங்கிற பேர்ல எல்லா பாலிடிக்ஸையும் ஓரம் தள்ளி வச்சுட்டு ஒரு விஷ் போட்டிருந்தாருன்னா அவர் எங்கேயோ போயிருப்பாரு. Ajith ரசிகர்கள் கூட அவரை கொண்டாடி இருப்பாங்க. ஆனா அவர் நடந்துகிட்ட விதம் சாதாரண மக்களையே வந்து வெறுப்படைய வச்சிருக்கு.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.